Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிந்து மத்தியில் புதிய அரசு, அதாவது அதே மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்காரு. அதே போல் அண்டை மாநிலமான ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு தலைமையில் புதிய அரசு அமையவிருக்கிறது. விரைவில் அவர் முதல்வராக பதவியேற்றுக்க போகிறார். இந்த இரண்டு பதவியேற்பு நிகழ்ச்சிகளுக்கும் போன விஐபிகளில் முக்கியமானவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மோடி பிரதமராக பதவியேற்ற அந்த விழாவுக்கு ரஜினிகாந்துக்கு சிறப்பு அழைப்புதல் அனுப்பியிருந்தாங்க. அந்த அழைப்பின் பேரில் வந்து அவர் டெல்லிக்கு போனார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த அந்த பதவியேற்பு விழாவில் வந்து ரஜினி கலந்துக்கிட்டார். அதே போல் இங்கே சந்திரபாபு நாயுடு அமராவதி நகரில் பதவியேற்க போகிறாரு. அதற்கான அழைப்புதலை வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விழா. அதுலேயும் ரஜினி கண்டிப்பாக கலந்துப்பார். இதில் என்ன விசேஷம்னா, இந்த சந்திரபாபு நாயுடுனுடைய இந்த ஆட்சி அமைவதற்கே ரஜினி தான் காரணம் அப்படிங்கிற பேச்சுக்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல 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 அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த தேர்தல் முடிவுகள் வர ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா, மத்தியில் வந்து யார் ஆட்சி அமைக்கிறாங்க, அல்லது காங்கிரஸ் வருமா, மோடி போயிடுவாரா, இந்த மாதிரியான டிபேட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு முதல்வராக ஆகிறாரு, அதற்கு காரணம் யார், அதற்கு காரணமாக அமைந்தது என்னன்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் வெளியிட்டுக்கிட்டே வந்தாங்க. அதில் முக்கியமான வீடியோ எதுன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த ஒரு பேச்சு. அதாவது கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு விஜயவாடாவில் நடந்த என்டிஆர் அவர்களுடைய 100வது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அந்த பேச்சை வந்து தொடர்ந்து வந்து எல்லா சேனல்களும் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பேச்சு என்னென்னா, அவர் வந்து அங்கே சந்திரபாபு நாயுடுவோட அந்த சாதனைகள்லாம் சொன்னார். அதே போல் அவருடைய விஷன் 2047 அப்படின்னு ஒன்று இருக்குது, 2047 அந்த விஷன், அதுக்குள்ளே வந்து என்னென்ன செய்யணும், ஆந்திராவை எப்படியெல்லாம் மேலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு ஒரு கனவு ஒன்று வச்சுருக்காரு. இதை பற்றி வந்து ரஜினிகாந்த் சொன்னார். கடவுள் அருளால் அந்த கனவெல்லாம் பழிக்கணும், ஆந்திரா வந்து பெரிய நம்பர் 1 மாநிலமாக வரணும் அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் வந்து பேசியிருப்பார். இந்த பேச்சு தான் சமூக வெளி எங்கும் இன்றைக்கி வரைக்கும் வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. நீங்கள் இன்றைக்கி போய் எக்ஸ் தளத்தில் பார்த்தாலும் பல இடங்களில் பல பதிவர்கள் வந்து இந்த ரஜினிகாந்தோட பேச்சை வந்து தொடர்ச்சியாக வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேச்சு வந்து ரொம்ப நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லாக பேசியிருப்பார் ரஜினிகாந்த். கேட்ட அத்தனை பேருமே வந்து இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி தான் அந்த பேச்சு இருக்கும். நீங்கள் போய் இப்போ போய் பார்த்தாலும் தெரியும். இந்த பேச்சு தான் வந்து என்டி அந்த தெலுங்கு தேசத்தில், அதாவது ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடுவோட ஆதரவை அதிகரிக்க வச்சுது. அவருக்கான தேர்தல் வெற்றிக்கான முதல் பிள்ளையார் சொல்லியே வந்து அதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே எல்லாருமே பேசுகிறாங்க. அதை நம்ம ஏற்கனவே முதல் வீடியோவில் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு பதவியேற்க போகிறாரு முதல் மந்திரியாக. இந்த நேரத்திலும் இந்த ரஜினிகாந்தினுடைய பேச்சு தான் அங்கே எல்லார் மத்தியிலையும் ஒரே பேச்சாக இருக்குது. ரஜினிகாரு இப்படி பேசுனதுனால தான் அங்கே அரசியல் மட்டத்திலே ஒரு பரபரப்பு உருவாச்சு, தேர்தல் களம் வந்து பரபரப்படைஞ்சுது, விறுவிறுப்படைஞ்சுது. அதன் பிறகு தான் இந்த ரோஜா மாதிரியான ஆட்கள் வந்து ரஜினியை தரக்குறைவாக பேச போய் அது பல வகையிலையும் வந்து பாதிப்புகளை ஏற்படுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஜா அப்படிங்கிற அந்த நடிகையை அரசியல்வாதியாக மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்தெடுத்ததே சந்திரபாபு நாயுடு தான். ஆனால் அந்த சந்திரபாபு நாயுடு தான் மிக தரக்குறைவாக பேசினாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக வந்த ரஜினியை இன்னும் மோசமாக வந்து பேசினாங்க. இது ஒரு தவறான அணுகுமுறை. இதுதான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய தோல்வியை வந்து கொடுத்தது அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கருத்தாக இருந்தது. இப்போ நீங்கள் தெலுங்கு சேனல்களில் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்போடு தான் வந்து எல்லோருமே வந்து இந்த செய்திகளை வெளியிடுறாங்க. அதாவது ரஜினியினுடைய பேச்சு சந்திரபாபு நாயுடுக்கு ஆட்சியை திரும்ப கொடுத்தது, ரோஜா போன்ற மூன்றாம் தர தலைவர்களால் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை இழந்தார். இந்த மாதிரி வந்து தலைப்புகள் போட்டு இந்த ரஜினியுடைய அந்த பேச்சை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஜாவால் வெளியே வந்து தலை காட்ட முடியாத அளவுக்கு சூழ்நிலை வந்து உருவாகியிருக்கு. ஏன்னா எப்போதுமே முதல்ல ஒரு விஷயத்தை பேசும்போது அது ரொம்ப பரபரப்பாக தெரியும், மக்கள் நிறைய பேர் பேசுவாங்க, கேட்குறதுக்கு அது கொஞ்சம் கூஸ்பம்பாக இருக்கும். ஆனால் நாளடைவில் காலம் போக போக அந்த நிலைமையை வந்து பேசணும், யார் பேசினாலும் அவங்களுக்கு எதிராக திரும்ப இல்லையா, அப்போ வந்து அவங்க அவமானத்தில் கூனி குறுகி நிற்கணும், வெளியே தலை காட்ட முடியாத ஒரு சூழல் வரும். அப்படித்தான் ரோஜாவுக்கு இந்த சூழல் வந்து அமைஞ்சிருக்கு. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ரோஜாவை வந்து ஒரு தரமான அரசியல்வாதி அப்படின்னு யாருமே சொன்னதில்லை. ஏன்னா அவங்களுடைய பேச்சு அந்த மாதிரி அமையும், அவங்களுடைய அணுகுமுறையும் வந்து அது போலத்தான். நகரி தொகுதியிலே கூட வந்து அவருக்கு நல்ல பேர் இல்லை அப்படிங்கிறது தான் செய்தி. இன்னொன்று, நகரி தொகுதியில் பல ஆயிரக்கணக்கான ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க. நகரியில் வந்து ரஜினி ரசிகர் மன்ற கட்டமைப்பே நல்ல பலமாக இருக்குது. அதனால் அவங்க இனி வந்து அந்த தொகுதியில் நின்று ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலில் பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் வந்து நான் அரசியல்லே இல்லைப்பா, என்னை விட்டுருங்க, எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை, நான் யாரை பற்றி எந்த கமெண்ட் அடிக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி நழுவி போனால் கூட இந்த அரசியல் சூழல் வந்து அவரை விடுறதா இல்லை. அவர் ஏதாவது ஒரு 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 நாலு வார்த்தை வந்து அவர் பேசினா கூட அதை மிகப்பெரிய ஒரு அரசியல் பேச்சாக தான் வந்து பார்க்குறாங்க. அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் இந்த ஆந்திர பிரதேசத்தில் அவர் பேசுகிறதுங்கிறது ஒரு இயல்பான பேச்சு தான். ஒரு மறைந்த முன்னாள் மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ஆளுமை, அவரை பற்றி வந்து அவர் புகழ்ந்து பேசுகிறாரு. அதே போல் அவரது மகன் பாலகிருஷ்ணா பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. அவரது மருமகன் சந்திரபாபு நாயுடு, அவருடைய ஆட்சி, அவருடைய கனவு, இதை பற்றி பேசுகிறார். இது வந்து இயல்பான ஒரு பேச்சு தான். எந்த மேடைக்கு போனாலும் சம்மந்தப்பட்டவங்க இருக்கும்போது அவங்கள பற்றி உயர்வாக பேசுகிறது ஒரு இயல்பான விஷயந்தான். ஆனால் இது ரஜினிகாந்த் பேசும்போது அது ஒரு அரசியல் பேச்சாகுது, அரசியல் மாற்றத்துக்கே காரணமாக அமையுது. அதைத்தான் வந்து தேர்தல் முடிந்த நாளிலிருந்து, அதாவது தேர்தல் ரிசல்ட் வர ஆரம்பிச்சது பாருங்கள், அந்த நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆந்திர மீடியா வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. ரஜினி வந்து எப்போ எல்லா நேரங்களிலும் ஒரு தலைப்புச் செய்தியாக தான் பார்க்கப்படுறாரு. அது வந்து அவருடைய மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு, அதே போல் நேர்மையான அவரது வார்த்தைகள். ரஜினியை பொறுத்த வரைக்கும் உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகிற ஒரு ஆள் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் மனசில் என்ன படுதோ அது எந்த மேடையாக இருந்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மனசில் படுறதை அப்படியே பேசுகிற ஒரு மனிதர் அவர். அதனால தான் அது 1000 சர்ச்சைகளாக இருந்தாலும் முடிவுன்றது அவருக்கு சாதகமாகவே அமையுது எல்லா நேரத்துலையுமே. நீங்கள் பல சர்ச்சைகளில் ரஜினிகாந்த் சிக்குவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் முடிவில் வந்து அவர் தான் வந்து ஜொலிப்பார், அவருடைய பேர் தான் வந்து நிலைக்கும். அப்படித்தான் வந்து இந்த ஆந்திர பிரதேச அரசியல் விவகாரத்துலேயும் ரஜினியினுடைய பெயர் ஜொலிக்குது.